வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பம் மின்னல் சந்திரன் ஆசான். இப்போ நம்ம வந்து வர்மங்கள், அடிமுறைகள், சிலம்பங்கள், பிடிமுறைகள், ஆயுத பெருக்கங்கள்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. லேட்டாக காரணம் வந்து நம்ம ஒரு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் இல்லாமல் டைம் கிடைக்க மாட்டேங்குது. இங்கே இருந்தாலும் அதையும் விடாமல் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். கவலைப்பட வேண்டாம், அது வந்து வரும், உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? உங்களோட நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்கள் கூடயே தான் இருப்பேன். ஓகேவா? அதனால் அது பிரச்சனையே கிடையாது. நான் தர வேண்டிய உங்களுக்கு தந்துக்கிட்டே இருப்பேன். ஓகே, வந்து பாருங்கள், பார்த்து போங்க. இப்போ நம்ம வந்து பாயிண்ட்டை பாருங்கள். வாரந்தோறும் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வர மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு வரும். சரியா? அதனால் வர்மங்களே பண்ணிகிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து பிடிமுறைகளும் வேணும், அடிமுறைகளும் வேணும், இந்த மாதிரி ஆயுத பெருக்கங்கள் வேணும், கத்தி முறைகள், கைமுறைகள்லாம் வேணும்ட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஒவ்வொன்றும் இனிமேல் வரக்கூடிய எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துகிட்டு இருக்கும், வர்மம் சேர்ந்து வந்துகிட்டு இருக்கும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வந்து அவங்க பண்ணுவாங்க பாருங்கள். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. பாருங்கள், பாயிண்ட் பண்ணுவாங்க. ம், சிமெண்ட் தர அடித்தானா மண்டை உடஞ்சிரும். சரியா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம். வெரி ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணணும். அது பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் பயிற்சி எடுங்க, பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் பண்ணுங்கள். சரியா? என்ன பண்ணுறாரு மட்டும் பாருங்கள், கவனிங்க. ஓகே, அவ்வளோதான். சரியா? ஓகேவா? அந்த நெஞ்சு அடியோட ஆ அடிங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் கவனிங்க, அடிங்க. அந்த அடி அங்கேருந்து வருதா? அப்போ அதான் மீட்டர். அப்போ நம்ம உள்ளே போயிட்டோம். சரியா? அதான் கவனிக்கணும். பாருங்கள், அப்போ நம்ம எங்கே போடுறோம்? சரியா? ஓகே, சரி. ம், ஓகே. ரிஸ்க்கான பாயிண்ட்டு ரொம்ப செய்ய முடியாது. சரியா? ஏன்னா இதெல்லாம் வந்து பெரிய பாயிண்ட்டு. இதெல்லாம் அந்த டைமிங்கில் அவ்வளோக்குள்ள பண்ணணும். சும்மா சுற்றி பிடிச்சி வளர்ச்சி நெளிச்சி பிடிச்சிக்கலாம் சான்ஸே கிடையாது. ஒரே வேலை தான், நம்மகிட்ட எல்லாம் ஒரே வேலை தான். சரியா? நீ பாருங்கள், பார்த்து சும்மா பிடிச்சி அடிங்க, அடித்து பிடிச்சி மடக்கி பிடிச்சி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம வேலை ஒரே வேலை. சரியா? சரியா? அது பாருங்கள், பார்த்து பயன்படுங்க. சரியா? இன்னும் அடுத்து வரும், வந்துகிட்டே இருக்கும். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அப்படி கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். சரியா? இப்போ நேரங்கள் கொஞ்சம் குறைவானதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக வரோம். நேரங்கள் கிடைக்கும்போது இன்னும் இன்னும் ஃபாஸ்ட்டாக வருவோம். ஓகேவா? சரி, இதை பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம்.